பன்னிரெண்டாவது மூணு பொதுத் தேர்விலையும் ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் உள்ள கார்பரேஷன் ஸ்கூலில் அவன் ப்ளஸ் டூவில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றுள்ளான். அதற்கு காரணமான அவனுடைய class teacher Yashoda teacher, Guhana teacher, Kalaiselvi teacher, Sunil sir, Venkat sir, Abdul sir மற்றும் தலைமை ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சோமியராஜா ஸ்கூல் டீச்சர்ஸ் மாலதி டீச்சருக்கும் வள்ளி டீச்சருக்கும் வேதவள்ளி ஆசிரியருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறது யார் கேட்டால் நம்ம vijay சாருக்கு தான். ஏன்னா என் பையன் சின்ன வயசுலேருந்து vijay சாருடைய ரசிகர்னு எல்லா படத்தையும் அவர் வந்து மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பார்த்துடுவான். அதுலேருந்து அவர் அவருடைய ஒவ்வொரு படத்துலேயும் அவர் புதுமையான கருத்துக்கள்லாம் சொல்கிறத பார்த்து அவன் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டான். அது மட்டும் இல்லாமல் நானும் vijay சாரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். சார் எப்படிலாம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், இப்போ நம்பர் ஒன் ஆக்டராக அவர் இருக்கார். அதே போல் நீயும் படிப்பில் நல்லா வரணும் அப்படின்ட்டு சொல்லுவேன். அப்போதுலேருந்து அவருக்கு சாரை பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. எப்-, ம், உடனே நான் சொல்லுவேன், கண்ணா சாரெல்லாம் போய் பார்க்க முடியாது, அவர் வானத்தில் நிலா மாதிரி, அந்த நிலாவை நாம் தூரத்துலேருந்து பார்க்கலாம், ரசிக்கலாம், கிட்டெல்லாம் போக முடியாது அப்படி சொல்லுவேன். அப்போ தான் போன வருஷம் சார் வந்து ப்ரைஸு பத்தாவது பன்னிரெண்டாவது மாணவர்களுக்கு ப்ரைஸ் தர்றதை நான் யூடியூப்பில் பார்த்தேன். என் பையன்கிட்ட சொன்னேன், அவன் அப்பா இன்னும் உனக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு சாரை பார்க்குறதுக்கு, நீ நல்லா படித்து ஃபஸ்ட்டு வா, அந்த நிலாவை நீ பார்க்கலாம், கிட்டவே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதே போல் என் பையன் நைட் அண்ட் டே கஷ்டப்பட்டு படித்தான். சில நேரத்தில் சோர்ந்து போயிடுவான். அப்போ அவருடைய மோட்டிவேஷன் சாங்கு எல்லாம் புகழும் ஒரு ஒருவனுக்கே அந்த பாட்டை வந்து நான் கேசட்டில் போட்டு விட்டுருவேன். அதை பார்க்கும்போது அவன் வந்து சுறுசுறுப்பு அடைஞ்சு ஒரு எனர்ஜி டானிக்கு குடிச்ச மாரி சுறுசுறுப்பு அடைஞ்சு நைட் அண்ட் டே கஷ்டப்பட்டு ப்ளஸ் டூவில் ஸ்கூல்லையே, அதுவும் கார்பரேஷன் ஸ்கூல்லையே அவன் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். அதுக்கு காரணமாக இருந்தவர் vijay சார் தான். அவர் தான் என் பையனுக்கு வழிகாட்டியாகவும் மோட்டிவேஷனாகவும் என் பையனுக்கு வெற்றி அடை செஞ்சார். அதுக்கு ரொம்ப ரொம்ப vijay சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் நீங்கள் நல்லா இருக்கணும் சார், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பெற்றோர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் சார். நான் வந்து ஆண்டவனை நீங்கள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன் சார். இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.